Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம திரும்பியும் போண்டா மாஸ்டர் போண்டா செய்யறதுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரவையை வச்சு, அதாவது ஒரே ஒரு சின்ன கப்பில் ரவை எடுத்துகிட்டு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்காக ஒரு ரவை போண்டா தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக, அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட் நம்ம செஞ்சு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதா. ஏன்னா இது மழை நல்ல டைம், மழை பெய்யும் போது நல்லா சுட சுட இந்த மாதிரி போண்டா செஞ்சு கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு பிள்ளைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நமக்கும் செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தி இருக்கும்ல. அதுக்கு நம்ம இப்போ என்னென்னலாம் பார்க்கோம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். அதாவது எந்த கப்புனாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க, அதுதான் நான் கப்புன்னு சொல்லியிருக்கேன். நான் எடுத்திருக்கிறது இந்த பாருங்கள், இதில் வச்சுருக்கேன், காமிக்கிறேன். ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன், அந்த ரவையை போட்டுக்கோங்க. கூடவே அதே கப்பில் ஒரு கால் கப்பு வந்து அரிசி மாவு, கால் கப்பு கால் கப்பு மைதா மாவு எடுத்து அதே அளவுலேயே அப்படி எடுங்க. ஓகேயா, மைதா மாவு எடுத்துக்கோங்க. இதை போட்டு வந்து இது கூட வந்து ஒரு முக்கால் கப்பு, ஏதாவது இந்த கப்புக்கு தான் நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப் வேண்டாம், ஒரு முக்கால் கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து உப்பு போட போகிறோம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா இப்போ பிசைஞ்சு விடணும். எப்போவுமே நம்ம சொல்கிறது தான், நம்ம ரவை மட்டும் போட்டு நம்ம செய்கிற எந்த பலகாரமாக இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற விடணும். அப்போ தான் ரவை வந்து ஊறி வரும். இப்போ தயிர் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு ஒரு அரை கப்பு அதாவது தண்ணி தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு ஊற வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சிங்கன்னா தான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஊறி வரும்போது கரெக்டாக இருக்கும். இதோட கூட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட ஓகே தான், ஏன்னா கொஞ்சம் ஊறும் பார்த்தீங்களா. நான் இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா. அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் மாஸ் பிராஸ், அதாவது ஷிஃபான் சாரீ. செம்ம சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும். பார்டர் அழகான ஒரு சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு மேலே ஒரு சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க வித் ப்ளவுஸு. இதே டிசைனில் தான் உங்களுக்கு முந்தியும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த அந்த டிசைன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். மொத்தம் எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எந்த கலர் வேணும்னு நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து வெப்சைட்டில் இல்லைனா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். ஓகேங்களா. ஏன்னா இப்போ வரதுதான் ஃபெஸ்டிவல் டைம், நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஷிஃபான் சாரீஸ் போடுங்கன்னு கேட்டதுனால நம்ம இந்த மாதிரி ஷிஃபான் சாரீஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோம். அதுலேயும் யார் யார் என்னென்ன மாதிரி கேட்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா. ஸோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வெப்சைட்டில் நிறைய இருக்குது, எது வேணுமோ பார்த்துட்டு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இது வந்து நம்ம எண்ணெய் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம வந்து எப்பவும் பண்ணுற மாதிரி தான் ஃபர்ஸ்ட்டில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த குக்கிங் ஆயில்னாலும் ஊற்றிக்கோங்க. ஓகே, எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி குக்கிங் ஆயில் ஊற்றிக்கோங்க. வறுத்தெடுக்கு. ஓகே, இது கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும், அதுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மாவு கொஞ்சம் திக்காக இருக்கும். நம்ம எப்படி வச்சோம் அந்த கன்சிஸ்டன்சி இப்போ நல்லா திக்காயிட்டு அப்புறம் லாஸ்ட்டில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் இந்த ஃபுல்லாக போட வேண்டாம், இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதை போட்டுட்டேன். பச்சை மிளகா இவ்வளோ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா போட்டு பிசைஞ்சு எடுக்கலாம். கட்டாயமாக கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ இப்போ வந்து சீக்கிரமாகவே போடலாம். கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். எண்ணெயும் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அப்படி எடுத்து நம்ம போடுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை கையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் பிசைஞ்சு பார்த்துக்கோங்க எவ்வளோ ஊற்றணும்னு. பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி நம்ம கரெக்டாக இருக்கும். இப்படி எடுத்து நம்ம போடுறது கரெக்டாக இருக்கும். ஓகே, அழகாக நீங்கள் போட்டுக்கோங்க. இதை வந்து நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இது கூட வச்சாடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டுட்டு நீங்கள் ஒன்றும் கலக்கலாம் விட வேண்டாம், அது பாட்டு கொஞ்சம் வெந்து மேலே வரும். அது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இதெல்லாம் அந்த டீ டைமுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் சுட சுட காஃபியோடு குடிக்கும்போது பிள்ளைகள் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஓகே, போதும். அடுத்த பேட்சில் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. அதாவது இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மாற்றி போடுங்க. ஓகே, பாருங்க நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு சூப்பராக ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா எண்ணெயை வடிய விட்டுக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. மீதி இருக்க எண்ணெயும் அந்த பேப்பர் வந்து நமக்கு அப்சர்வ் பண்ணிடும். மீதி இருக்கிற போண்டாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சம் சூடாருமா நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்த்துலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே செஞ்சு எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்கு. ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிறிஸ்பினஸ் வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு கொஞ்சம் தேவைன்னா நீங்கள் வந்து சோடா உப்பு வந்து கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கணும்னா சேர்த்துக்கலாம். ஓகே, பாருங்க ஒரே ஒரு செம சூடாக இருக்குது. சூடு இல்லாத ஒன்று எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் போட்டது. நான் இன்னைக்கு அதுக்கு தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். தேங்காய் சட்னியோட தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். பாருங்களேன் இது எப்படி கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தயிர் சேர்த்துருக்கறனால நல்ல ஒரு சாஃப்ட்டும். தம்பி நீ சாப்பிட்டல எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம், நல்லாவே இருந்துச்சு.
செம்ம சூப்பராக இருந்துச்சு. அவன் தான் சொன்னான் நல்லா இருக்கு மம்மின்னு. பாருங்க நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே அதே மெத்தடில் அப்படி செய்யுங்க.
ரொம்ப சூப்பர். இதை விட்டா நானே ஒரு பத்து சாப்பிடுவேன் போல. அவ்வளோ சூப்பராக. நான் சாப்பிடும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், நல்ல ஒரு Crispyயா ரொம்ப சூடாக இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் பிளேட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா சாஸ் வச்சுக்கோங்க, ஓகேயா? இது வந்து நான் வந்து தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு இல்லைன்னா நல்லா சாஸ் வச்சு பிள்ளைட்டு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for.